பிரியாணி எல்லாம் உண்டு. ஈரல், ஈரல், குரத்து, குண்டி, மார்பு, பால்மடி அதெல்லாம் போடுவாங்கல்ல.
வணக்கம்.
ஒரு ரெண்டு பேர்.
Vadapalani
Saligramam,
Saligramam,
Arunachalam road, friends பக்கத்தில்,
Arunachalam road, விஜய் கல்யாண மண்டபத்து பக்கத்தில்
மண்டபம், MKB beef biryani.
MKB Beef biryani unlimited owner.
Beef biryani.
பசித்தவர்களுக்கு வாரி வாரி தாய் போல வாரி கொடுக்கும் பிரியாணியை, பீஃப் பிரியாணி, இவர் தான் உரிமையாளர்.
வணக்கம்.
இவர் ஒரு சினிமா நடிகர். எங்களை போல பசித்தவர்களுக்கு உதவ இந்த பிரியாணி சுட சுட எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். பிரியாணி, பீஃப் கறி, வறுத்த கறி. மணி 3 மேலே ஆகுது. நண்பர்களுக்காக MKB பிரியாணி சினிமா நடிகர்கள்லேருந்து அனைத்து மக்களும் இதுபோல் பிரியாணியை ரசித்து ருசித்து சாப்பிடுவார்கள்.
அவரை எடுக்க என்னை எடுத்துடாதீங்க.
அண்ணன் பாருங்க, ஒரு ஒரு பீஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பீஃப் ஒரு பீஸ் பாருங்க, அவ்வளோ பெருசாக சாப்பிட்றாரு சந்தோஷமாக மகிழ்ச்சியா அண்ணன். இவர் மட்டும் இல்லாமல் மகளிர்களும் வந்து சாப்பிட்றாங்க. கார்பரேஷனில் இருக்கிறவங்க வராங்க. அந்த அக்கா எவ்வளோ சந்தோஷமாக சிரிக்கிறாங்க பாரு, ஆனந்தமாக. ஏன்னா 100 ரூபா பிரியாணி கொடுக்குற இடத்துல 100 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் பிரியாணி. கறியை பாருங்கள், இந்த சாப்பாடை காட்டுங்க, எவ்வளோ கறி பாருங்கள். எந்த இடத்துலையும் சென்னையில் எந்த இடத்துலையும் இவ்வளோ கறி வச்சு முட்டை வச்சு பீஃப் பிரியாணி கொடுத்த சரித்திரமே இல்லை. நல்ல உள்ளம், அவர் எப்படி மனசார எல்லாருக்கும் உதவி பண்ணுறாரு பாருங்க. இந்த இடம் சாலிகிராமம் சோபனா கல்யாண மண்டபம், விஜய் கல்யாண மண்டபத்து பக்கத்தில் தண்ணீர் பந்தல் கூட வச்சுக்கிறாங்க பாரு. அவங்க இடத்துல விஜய் தண்ணீர் பந்தல் வச்சுக்கிறாங்க. அது பக்கத்துலேயே தான் இந்த கடை. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். பள்ளிக்கூடம் பசங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஐயா பிரியாணி கொடுக்குறாரு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு நிறைய கொடுத்தா சாப்பிட முடியல. அது எப்படி சொல்கிறது, தாய் மட்டும்தான் பசியார சாப்பாடை போதும் போதும் சொல்கிற அளவுக்கு கொடுப்பாங்க. நம்ம நண்பர் எந்த அளவுக்கு சந்தோஷமாக சிரிக்கி சாப்பிட்றாரு பாருங்க. ஒரு முட்டை ஒரே வாயில வச்சாரு பாருங்க.